வாங்க அன்பு தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக டிசம்பர் ஏழு வரை வாரத்திற்கான ராசி பலன்களையே நாம் இங்கு பார்க்க போகிறோம். காலபுருஷ சக்கரத்தில் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியை பொறுத்தவரை உங்களின் ராசியின் அதிபதியாக குரு பகவான் காணப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி ஈஸ்வரனின் இன்னொரு உருவமான தட்சிணாமூர்த்தியின் அருளும் உங்களுக்கு சித்தர்களின் அருளும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். தனுசுவை பொறுத்தவரை மூலம், பூராடம், உத்திரடம் ஒன்று பாதம் என்ற உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலை தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, ராகு அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு உங்கள் ராசியின் அதிபதியாக வக்கிரமாக, பாகிஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன், சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வர வேளையில உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் எல்லாமே வந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இங்கே நம்ம வந்து முதல்ல பொது பலன்களை பார்க்கலாம். பொது பலன்களை பொறுத்தவரை இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனக்கவலைகள் உண்டாகும். உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நீங்கள் அமைதியாக வந்து நிதானமான போக்கில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனக்கவலைகள் வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவே வந்து ஒரு தேவையற்ற கவலைகள் தான். அதனால் வந்து அதற்கு நீங்கள் கொஞ்சம் ஏற்பாடோடு இருந்துக்கோங்க. இந்த தேவையற்ற கவலைகள் வந்து எப்படி விலகலாங்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாமதமான போக்கு காணப்படும். என்னடா இந்த பிரச்சனை இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு நாளில் முடிஞ்சிடும்னு பார்த்தா அது ஒரு வாரம் அது மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது இந்த கால நேரத்தில். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் செல்ல நேரலாம். அதுவும் வந்து நீங்களாக போக மாட்டீங்க, வந்து உங்களை போக வைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இஷ்டப்பட்டு போக மாட்டீங்க, கஷ்டப்பட்டு போக வேண்டியதாக இருக்கிறதுக்கான வெளியூர் பயணங்கள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். அந்த வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் இந்த ரெண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் திடீர்னு எதிர்பாராத சிக்கல்கள் வரும். எதிர்பாராத சிக்கல்கள் வந்தாலும் அந்த சிக்கல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்களில் எப்படி வந்துச்சோ அதே போல் அதுவே சரியாயிடும். இருந்தாலும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் அப்படிங்கிறது அங்கே இங்கே இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல பொருட்களை மற்றவர்களுக்கு அனுப்ப போறப்போ, அதாவது வாடிக்கையாளருக்கும் சரி இல்லை வந்து விநியோகத்திற்கும் நீங்கள் வந்து பொருட்களை அனுப்புறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான கவனத்தோடு இருங்க. இந்த கவனமானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களை அனுப்புறப்போ தேவையில்லா பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வரதை தடுக்கும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாரத்தோட தொடக்கத்தில் இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் வாரத்தோட முடிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல நன்மை தரும் விதமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா சரியாக அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கவலை உங்கள் மனசில் ஓடிட்டே இருக்கும். அந்த கவலையை விட்டுருங்க. கவலையை விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அது உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் தரும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதனால ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் குடும்பத்தில் இருப்பவங்க உங்க மேலே வந்து வீண் பழிகள் போடுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் ப ஒவ்வொரு வார்த்தைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேச வேண்டிய அவசியமும் தேவையும் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பழி போடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத செலவுகள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த எதிர்பாராத செலவுகளால் வந்து உங்களுக்கு சில கா கால நேரத்தில் பொருளாதார சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் வந்து அதற்கு முன்னேற்பாடாக இருந்துக்கோங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு முன்னேற்பாடாக பணம் வர்றதுக்கான வழிவகைகளை செஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ரெண்டு பேர்த்திட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகி உண்டாகி தீரும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வப்போது பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்ததுன்னே தெரியாது, ஒரு சில பிரச்சனைகள் வந்து அங்கங்கே உண்டாகி உண்டாகி தீர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிற காரியங்களை கூட செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். ஒரு சில கால நேரங்களில் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே நடக்கும். ஆனால் வந்து இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிறப்போ அது தேவையில்லாத காரியம் தோணும். ஆனால் செஞ்சு முடிக்கிறப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் எதிர்பாராத நல்ல பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இந்த கால நேரத்தில் பண வரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். தேவையான உதவிகள் உங்களுக்கு எல்லா நேரத்திலும் எல்லா வகையான தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமானது அதிகமாக இருக்கும். இந்த ஆர்வத்தின் காரணமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு மற்ற துறைகளிலும் நீங்கள் இந்த கால நேரத்தில் சிறப்பாக செயல்படுவீங்க. இப்படி சிறப்பாக செயல்படுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான வழி வகைகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட முழு திறனும் இந்த கால நேரத்தில் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் விளையாட்டோடு சேர்த்து போட்டித் தேர்வுலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறப்பாக செயல்பட போறீங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில நன்மையும் ஏற்றமும் இந்த கால நேரத்தில் சிறப்பாகவும் அதிகமாகவும் இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இதே போல உங்களுக்கு இந்த கால நேரத்திற்கான பரிகாரம் என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம்.
குறிப்பாக வந்து நீங்கள் நவ கிரகங்களான உங்களோட ராசியின் அதிபதியான குரு பகவானை வணங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானை முல்லை முல்லை சார்ந்த மலர் மலர்களோட நெய்யில விளக்கேற்றி வணங்குறப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தியோட அருளும் உங்களுக்கு தேவைப்படுறதுனால நீங்கள் சிவன் கோவிலில் இருக்க நவ கிரகங்களை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு அதே போல் குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வணங்க. அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு இருக்கிற எல்லா வகையான கஷ்டங்களும் தீங்கும். உங்களுக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள், இதுக்கு மேலே வரப்போகிற கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு குரு பகவானின் அருளால் நீங்க போது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பொருளாதாரம் இந்த கால நேரத்தில் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இந்த குரு பகவான் தருவார். இதனால ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றங்களும் நன்மைகளும் சிறப்பாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் குரு பகவானை வணங்க. குரு பகவானின் அருளும் ஆசியும் உங்களுக்கு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில வர வெற்றிகளை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானின் ஆசியோட சேர்த்து உங்களுக்கு தட்சிணாமூர்த்தியின் அருள், அதாவது சிவபெருமானின் மற்றொரு உருவமான தட்சிணாமூர்த்தின்னு சொல்றாங்க, சிவபெருமானை வணங்குறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அருளும் முற்றிலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நம்ம முதல்ல வந்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மூலம் நட்சத்திரம். இந்த வாரம் அடுத்தவர்கள் செய்யும் செயல் வந்து உங்களுக்கு கோபத்தை தரும் விதமா அமையும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க கோபத்தை அவங்க தூண்டுற வகையா நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமா இருக்கு. இதனால நீங்க என்ன பண்ணா கொஞ்சம் நிதான போக்கோட செயல்பட வேண்டியது கொஞ்சம் நன்மை தரும். இப்படி நிதான போக்கோட செயல்படுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள், அந்த கோபத்தினால வர வம்பு தும்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. எந்த பிரச்சனையும் என்ன வேணாலும் பிரச்சனை வரட்டும், நாம் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா விஷயங்கள்லையும் எளிதாக எடுத்துட்டு வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவசரப்படாமல் கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கு. எல்லா விஷயங்கள்லையும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இந்த நிதானமான போக்கானது உங்கள் வாழ்க்கையில வெற்றிகளையும் நன்மைகளையும் ஏற்றங்களையும் சிறப்பாக பெற்றுத்தரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதனால வந்து இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது நிதானம் மட்டும்தான் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம். இந்த வாரம் பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நட்சத்திரங்களுக்கோ இல்லாத இது ஒரு விஷயம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்த பிரச்சனைகள், வரப்போகிற பிரச்சனைகள் எல்லாமே குறைய போது. அது மட்டும் இல்லாமல் மனதில் வந்து ஒரு அமைதி நிலவும். இந்த அமைதியான மனதானது உங்களுக்கு ஏற்றங்கள் முன்னேற்றங்களையும் சிறப்பாக கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்கள் தடைப்பட்ட காரியங்களை கூட இந்த கால நேரத்தில் நீங்க சீரும் சிறப்புமா செஞ்சு முடிப்பீங்க. எல்லா வகையான தடைப்பட்ட காரியங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல சிறப்பாக நடக்க போகுது. அதே போல மனதுல ஒரு சஞ்சலம் வந்துட்டு இருக்கும். அந்த மன சஞ்சலம் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கிட்டு அது மூலியமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் ஏற்றங்களும் வந்து உங்களுக்கு அதிகமாக வரப்போகுது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல் நன்மை தரும் விஷயங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திராடம் ஒன்று பாதத்திற்கு இப்போ வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த பூராடத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம உத்திராடம் ஒன்று பாதத்திற்கான உங்களுக்கான எப்படி வந்து பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் நீங்கள் வந்து அதிகமாக பேசுறதை தவிர்க்க வேண்டிய காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் வந்து முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் எல்லாமே உங்கள் பேச்சால தான் இந்த கால நேரத்தில் உருவாக போகுது. அதனால நீங்கள் வந்து நாவடக்கத்தோடு இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்கள் சொல்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எந்த விஷயத்துலையும் இறங்காதீங்க. அதில் இருக்க சாதக பாதங்கள் நன்மை தீமைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சுட்டு ஆலோசனை செஞ்சுட்டு செயல்படுறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குறிக்கோள் உங்களோட வாடிக்கையாளரோட தேவையறிந்து செயல்படுங்க. அப்படி வாடிக்கையாளரோட தேவை இறந்து செயல்படுறப்போ உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் எல்லாமே வந்து இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். அதே போல் நீங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க வாடிக்கையாளருக்கு என்ன தேவையோ அதை வந்து சீரும் சிறப்புமாக செய்யுங்க. அது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம இங்கே சொல்ற நன்மைகளை அப்படியே நன்மைகளாக எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதத்தோட தாக்கத்தையும் வேகத்தையும் குறைக்கலாம். இல்லைன்னா அந்த தடைகள் தாமதத்திலிருந்து முற்றிலும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே இத்தோடு நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.